உங்களுக்கும் இந்த வாயு பிரச்சனையால அடிக்கடி மூச்சு பிடிப்பு வருதா? அப்பனா இந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை மட்டும் ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. அட ஆமாங்க, நிறைய பேருக்கு இந்த வாயு தொல்லை பிரச்சனை இருக்கும். இந்த வாயு தொல்லை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு அடிக்கடி மூச்சு பிடிப்பு கூட வரும். இப்போ கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த தம்பிக்கு மூச்சு பிடிச்சிக்கின்னு நிமிர கூட முடியலன்னு சொல்லிட்டு என்கிட்ட ட்ரீட்மெண்ட் கேட்டு வந்தான். சரி வாடா, அந்த வாயு தொல்லையையும் மூச்சு பிடிப்பையும் சரி செய்யற மாதிரி ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் ஒரு வாழைப்பழமும் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளும் தான். ஏன்னா அந்த பெருங்காயம் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட வாயுவை எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாவே வெளியேற்றிரும். முதல்ல வச்சிருந்த வாழைப்பழத்தை உரிச்சு நம்ம பெருங்காயத்தூளை அந்த வாழைப்பழத்து மேல இது மாதிரி கொட்டிடணும். அதுவே உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இருந்ததுனாக்கா அந்த வாழைப்பழத்து உள்ள அப்படியே சொருவி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நானும் அந்த வாழைப்பழத்தை எடுத்து தம்பிக்கு சாப்பிட சொல்லி கொடுத்தேன். டே தம்பி, இந்த பெருங்காயத்தை அப்படியெல்லாம் சாப்பிட முடியாது, அதனாலதான் இது மாதிரி வாழைப்பழத்துல கொட்டி தரேன். நீ கண்டிப்பா அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டனாக்கா உனக்கு இருக்கிற வாயு தொல்லையும் இருக்காது, மூச்சு பிடிப்பும் இருக்காது. சரி, கொஞ்சம் கொஞ்சமா அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்றா அப்படின்னு சொன்ன உடனே தம்பியும் கொஞ்சம் கொஞ்சமா கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சான். உங்களுக்கும் இது மாதிரி வாயு தொல்லையால அடிக்கடி மூச்சு பிடிப்பு வரக்கூடாதுனாக்கா நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல கொஞ்சோண்டு பெருங்காயத்தை கண்டிப்பா சேர்த்துக்குங்க. அப்படி இந்த பெருங்காயத்தை நீங்க சேர்த்துக்கினீங்கனாக்கா உங்களுக்கு கண்டிப்பா வாயு தொல்லையும் இருக்காது, மூச்சு பிடிப்பும் வராது. சரி வாடா தம்பி, வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கூட்டின்னு கிளம்பிட்டேன்.